நியூகினியாவை தாயகமாக கொண்ட கரும்பு நியூகினியாவிலிருந்து வியாபாரிகள் மூலம் படிப்படியாக பசிபிக் ஐலாண்ட், மடகாஸ்கர், இந்தியா மற்றும் சைனாவிற்கு பரவியது. இந்தியா மீது படையெடுத்து வந்த கிரேட் அலெக்சாண்டர் அவர்களுக்கு முதன் முதலில் கரும்பை சாப்பிடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. கரும்பை சாப்பிட்ட பிறகு தேனீக்கள் இல்லாமல் தேன் கொடுக்கும் தாவரத்தை கண்டேன் என்று கரும்பை பற்றி புகழ்ந்திருக்காரு. பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியா மற்றும் சைனாவில் டீயும், ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய தீபகற்ப நாடுகளில் காஃபியும், தென் அமெரிக்காவில் சாக்லேட்டும் பிரபலமாக ஆரம்பித்த காலகட்டங்களில் சர்க்கரையின் தேவை வானளவு உயர்ந்தது. அதனால் கரும்பு உற்பத்தியும் அதிகரித்தது. இன்று உலகிலேயே அதிக அளவில் கரும்பை உற்பத்தி செய்யும் நாடு பிரேசில் மற்றும் உலகிலேயே அதிக அளவில் கரும்பை ஏற்றுமதி செய்யும் நாடும் பிரேசில் நாடுதான். உலகில் உற்பத்தி செய்யப்படும் கரும்பில் இருபத்தி ஐந்து சதவீதம் பிரேசில் நாட்டில் மட்டுமே உற்பத்தி செய்யறாங்க. பெயர் சொல்லும் அளவுக்கு எந்த நாடும் கரும்பை அதிகமா இறக்குமதி செய்யறது கிடையாது. அதுக்கு பதிலா சர்க்கரையை தான் அதிகமா இறக்குமதி செய்யறாங்க. உலகிலேயே அதிக அளவு கரும்பு மற்றும் சர்க்கரையை உற்பத்தி செய்யறதுல இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. மேலும் இந்தியா தான் உலகிலேயே முதன் முதலில் சர்க்கரையை கண்டுபிடித்த நாடும் கூட.